மனோஜ் திவாரி மாதிரியே மனிஷ் பாண்டே இதே மாதிரி ஒரு 100 அடிச்சாரு. அதுக்கப்புறம் காம்பினேஷன்ல கிடைக்கல. ஏன் நம்ம தமிழ்நாடை சேர்ந்த முரளி விஜய்க்கு வந்து டெஸ்ட்ல சான்ஸ் நிறைய கிடைச்சது, ஓடியில பெருசா சான்ஸ் கிடைக்கல. பத்ரிநாத்துக்கு அதே மாதிரிதான். இந்தியன் டீமுங்கிறது உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த ஒரு 100 கோடி அப்படிங்கிற அந்த ஒரு பாப்புலேஷன்ல இருந்து சாம்பிள் சைஸா எப்படி கண்டுபிடிக்காம அந்த டீமுக்கு ஆடுற ஒரு 14 பேர் எடுக்கிறது தான். ஸோ அந்த செலெக்ஷன் ப்ராசஸோ அந்த ஒரு ஸ்கவுட்டிங் ப்ராசஸோ பயங்கர விதமா போயிட்டு இருக்கும். அப்படி இருக்கிறச்ச உங்களுக்கு வந்து ஒண்ணு நீங்க எக்ஸ்ட்ராடினரி டேலண்டா இருக்கணும். இப்போ வந்து ஒரு விராட் கோலி எப்படி ஊர்ல காமிச்சாரோ, இல்ல வந்து ரோஹித் சர்மா எப்படி தன்னுடைய டெபியூ ஐசிசி மேட்ச்லயே ஒரு 50 அடிச்சாரோ, ஒரு குரூஷியலான ஐசிசி டோர்னமெண்ட் இந்தியா அந்த டோர்னமெண்ட்ல வந்து இந்தியா அந்த ஃபார்மேட்ல ஒரே கேம் தான் ஆடி இருக்கு. அதுக்கு முன்னாடி வேற கேம் ஆனதே கிடையாது. அவங்க அவங்க ஹோஸ்ட் ஆடுறாங்க. ஒரு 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 மாதிரி ஒரு பயப்படுற மாதிரி நிலைமையில இருக்கு. போறாரு, 50 அடிக்கிறாரு, சூப்பர். அதோட ஸ்பாட் சீல்டு. அதுக்கப்புறம் தான் அந்த கேன் கொடுக்கப்படுது. ஸோ எந்த மாதிரி இடத்துல எந்த மாதிரி விஷயத்துல எப்ப அடிச்சாங்க அப்படிங்கிற விஷயமும் பார்க்கப்படணும்ல. ஸோ இப்படி பார்த்தா வந்து ஹிட் ஆர் மிஸ்ங்கிறது தோனி காலத்துல மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி வந்து அந்த பிளேயர்களையும் சொல்லிட்டே இருக்கலாம். உங்களுக்கு சச்சின், ராகுல், சௌரவ் இவங்க மூணு ஆன டைம்ல அமோல் மசும்தான்னு ஒரு பிளேயருக்கு இந்தியா கால் அப் சான்ஸ் கூட கிடைக்கவே இல்லை. இத்தனைக்கு டொமஸ்டிக்ல அவங்களோட சூப்பரா ரன் வச்சிருந்தாரு. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து சரத்னு ஒரு சூப்பரான பிளேயர், அவருக்கெல்லாம் திருப்பி அந்த ஒரு காலே பெருசா சுஜித் சோமசுந்தர் கர்நாடகால இருந்து he didn't make it. அந்த அந்த ஒரு 11 தாண்டி போவே இல்லை. ஸ்ரீதரன் ஸ்ரீராம் ஒரு சீசன் ஒரு சீரீஸ் ஆடினாரு, திருப்பி வரவே இல்லை. ஸோ எல்லா காலத்துலயும் வந்து அந்த ஒரு வாய்ப்புகள் கிடைச்ச பிளேயர், வாய்ப்புகள் கிடைக்காத பிளேயர் அப்படி இருந்துட்டே தான் இருக்கிறாங்க.